ஐயா வணக்கம் ஐயா, விஜயன் ஐயா. கேக்குதுங்களா? வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம், சொல்லுங்க.
ஐயா எண்டு கொடுங்க, எண்டு கொடுங்க.
இல்லையா இன்னைக்கு ப்ரோக்ராம்?
ப்ரோக்ராம் இருக்குங்கய்யா. நைட்டு எண்டு கொடுக்காம இப்போ வரைக்கும் லைவ்லயே இருக்காது.
நேத்துல இருந்தா?
இப்போ எண்டு கொடுத்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்பதான் நான் ஆன் பண்ணேன்.
இல்லையே.
இப்பதான் நான் லைவ் ஆன் பண்ணேன், இப்பதான் ஆன் பண்ணேன்.
இல்லையே, நைட்டு வீடியோ வந்து இப்போ வரைக்கும் லைவ்லயே இருக்கு.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
நீங்க கொடுங்கய்யா. இப்போ நீங்க எண்டு கொடுத்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்ப முடியாத ஐயா, வண்டி போய்.
தோழர்கள்.
ஐயா, இப்ப நான் யூடியூப்ல பார்த்தேன். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணீங்களா?
ஆமா, இல்லைன்னா கொஞ்ச நேரம் இருங்க, சிக்னல்ல இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
ஆமாம் தோழர், ஓகே ஓகே பட்டன் கேட்டுச்சு. அது.
தோழர்.